ஒவ்வொரு அனர்த்தமும் ஒவ்வொரு கதையெழுதும் இம்முறை எம்மை தாக்கிய வெள்ளம் எழுதிய கதையோ நீண்டு செல்கின்றது. வெள்ள நீர் தந்த கண்ணீர் கதை இது. சமய கல்வியை கற்கச் சென்ற மாணவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்ட கதை இது. 3 நாட்களாக தொடரும் கதை இது. மாவடிப்பள்ளி, சம்மாந்துறை, காரதீவை கண்ணீரில் ஆழ்த்திய கதை இது. முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அனைவருக்குமே அன்பான வணக்கம். எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், சில நாட்களாக நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண காலநிலை சூழ்நிலை சம்பந்தமாக இந்த அசாதாரண காலநிலை அனைவருடைய இயல்பு வாழ்க்கையையும் வெகுவாக பாதித்திருக்கின்றது. பெரும்பாலும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகள் மட்டுமல்லாமல் வடக்கு மாகாணத்தினுடைய கரையோர பகுதிகள் மற்றும் மலையகம் என அனைத்து நாட்டையுமே முற்றுமுழுதாக ஆட்கொண்டிருக்கின்றது இந்த அசாதாரண சூழ்நிலை காலநிலை என்றுதான் கூற வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அனைவருடைய வாயிலும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தின் மூலமாக உயிரிழந்த உயிரிழப்புகள் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இலங்கையிலே மொத்தமாக 13 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன இந்த வெள்ளத்தின் மூலமாக என்கின்ற தகவலை தொடர்ந்து பாடசாலை மாணவர்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு சடலமாக மீட்கப்பட்டுள்ள நிலை குறித்து அனைவரும் வெகுவாக பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அந்த மாணவர்கள் குறித்த சில அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு சம்பந்தமாக சில விடயங்களை உங்களுக்கு கூறலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது குறிப்பிட்ட சில தினங்களாக இலங்கையிலே பாரிய அனர்த்தம் ஏற்பட போகின்றது. அதாவது தென்கிழக்கு பகுதியிலே வங்காள விரிகுடாவினுடைய தென்கிழக்கு பகுதியிலே குடிகொண்டிருக்கின்ற தாளமுக்கமானது சூறாவளியாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதாக வானிலை அவதான நிலைய மத்திய நிலையங்கள் குறிப்பிட்டிருந்த நிலையில் இந்த நிலைக்கு முகம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் தங்களை தயார் நிலைப்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட இதுவரை காலமும் எதிர்பாராத ஒரு வகையிலே மாபெரும் வெள்ளம் வரும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. காற்று சூறாவளி என்கின்ற விடயங்களுக்கு தயாராகி கொண்டிருந்த மக்கள் அதற்கிடையில் வெள்ளம் இவ்வாறு பெருக்கெடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கொள்ளவில்லை. அதன் அடிப்படையில் அண்மை நாட்களாக இலங்கையிலே தொடர்ந்த வெள்ளங்கள் மக்களினுடைய இயல்பு நிலையை வெகுவாக பாதித்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோர பிரதேசங்களாக இருக்கக்கூடிய கிராமங்கள் காரைதீவு, கல்முனை, நிந்தவூர் போன்ற கிராமங்கள். அதற்கு அண்மித்த கிராமம்தான் சம்மாந்துறை. குறித்த சம்பவம் நடைபெற்ற இடமானது சம்மாந்துறையையும் காரதீவையும் இணைக்கின்ற ஒரு பாதை, ஒரு வீதியிலே நடைபெற்ற ஒரு துயரமான சம்பவம். சம்மாந்துறையைச் சேர்ந்த சில மாணவர்கள் நிந்தவூர் மதரசா பாடசாலையில் சமய கல்வியை தொடர்வதற்காக அங்கே சென்றிருக்கின்றார்கள். அந்த பாடசாலையில் இருந்து உடனடியாக 32 மாணவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது சீரற்ற காலநிலை நிலவுகின்றது என குறிப்பிட்டு தங்களுடைய வீடுகளுக்கு செல்லுமாறு அந்த 32 மாணவர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே அக்கரைப்பற்று அதே போன்று அதனை அண்மித்த கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அனுப்பப்பட்டு 10 மாணவர்கள் சம்மாந்துறை பிரதேசத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 10 மாணவர்கள் மதரசாவிலிருந்து சம்மாந்துறையைச் சேர்ந்த மாணவர்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்த வேளையில் காரைதீவு தொடக்கம் மாவடிப்பள்ளி, அதாவது சம்மாந்துறை கிராமத்தினுடைய ஒரு எல்லை பிரதேசம் மாவடிப்பள்ளி, அந்த இடைப்பட்ட பிரதேசத்திலே வெள்ள நீர் வெகுவாக வடிந்தோடி கொண்டிருப்பதை அங்கே அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. அந்த 10 மாணவர்களும் அந்த இடத்தில் இருந்திருக்கின்றார்கள். போலீசார் அவர்களை தங்களுடைய வாகனங்களிலே செல்ல வேண்டாம் என்கின்ற அறிவுறுத்தலை வழங்கிய பிற்பாடு அங்கே உளவு இயந்திரம் மூலமாக 5 5 பேராக ஏற்றி அடுத்த கரைக்கு விடப்பட்டிருந்த நிலை ஒன்று காணப்பட்டிருக்கின்றது. அவ்வேளையில் அந்த மாணவர்களை தொடர்ச்சியாக ஏற்றிச் செல்வதற்காக அங்கே ஒரு உளவு இயந்திரம் வந்திருக்கின்றது. அந்த 10 மாணவர்களையும் உளவு இயந்திரத்தில் ஏற்றிக்கொண்டு அந்த உளவு இயந்திரத்திலே மேலும் 2 மோட்டார் சைக்கிள்களும் அதோடு வந்த நபர்களும் வந்திருக்கின்றார்கள். சிறிது தூரம் பயணித்த பின்னர் வெள்ள நீர் வேகமாக வந்திருக்கின்றது. அத்தோடு உளவு இயந்திரத்தினுடைய ஒரு சக்கரம் பாதையிலிருந்து விலகி கீழே இறங்கியிருக்கின்றது. அதன் காரணமாக மிக கோரமான முறையிலே அந்த உளவு இயந்திரம் குடை சாய்ந்திருக்கின்றது. அடித்துச் செல்லப்பட்ட நீரிலே மூழ்கியவர்கள் சிலர், குறிப்பாக 5 பேர் நீந்தி கொண்டு ஒரு சில இடங்களில் தப்பியிருக்கின்றார்கள். சம்பவம் நடந்த இடத்திலேயே அந்த 5 பேரும் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து 7 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அதாவது அந்த உளவு இயந்திரத்தினுடைய சாரதி அடங்கலாக 7 பேர் காணாமல் போயிருந்தார்கள். நேற்றைய தினம், இன்றைய தினம், அதே போன்று சம்பவம் நடந்த தினம், இந்த 3 நாட்களாக இரவு பகல் பாராமல் இலங்கை முப்படை வீரர்கள், சுழியோடிகள் மற்றும் காரதீவு பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் என அனைவருமே இரவு பகல் பாராமல் தேடுதல் முயற்சியில் இறங்கி குறித்த சடலங்களை ஒவ்வொன்றாக மீட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் சடலங்களும் எதுவித சேதமுமின்றி, அதாவது 3 நாட்களாக நீரிலே இருந்த சடலம் எதுவித சேதமுமின்றி அழகான முறையிலே மீட்கப்பட்டிருக்கின்ற நிலையும் காணப்படுகின்றது. இந்த வேளையில் குறிப்பிட்ட சம்பவமானது ஒரு சில விடயங்களின் அடிப்படையில் முட்டாள்தனமாக இடம்பெற்ற ஒரு விபத்தாகவும் சிலர் கூறுகின்றார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் ஒரு அனர்த்தம் இடம்பெறுகின்ற வேளையிலே அந்த குறித்த அனர்த்தம் தொடர்பாக விழிப்பாக இருக்க வேண்டும். இவ்வாறான வெள்ளங்கள் ஏற்படுகின்ற வேளையில் பாதுகாப்பான இடங்களிலே தங்கிவிட்டு எங்களுடைய வீடுகளுக்கு அந்த சீரற்ற காலநிலை சற்று சாதாரண நிலைக்கு திரும்பியதன் பின்னர் வீடுகளுக்கு செல்வது ஒரு உத்தமமான நிலையாகும். ஆகவே இது தொடர்பாக பல விடயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் இதுவரை அறியப்பட்ட நிலைமைகளின் அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவல்களை உங்களுக்காக தந்திருக்கின்றேன். இந்த தேடுதல் முயற்சியிலே இரவு பகல் பாராமல் உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உயிர்நீத்த உறவுகளுக்காக ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவர்களுடைய ஆத்மா இறையடி சேர பிரார்த்தனைகளும்.